மக்களே வணக்கம். நாம இன்னைக்கு வந்து திருமலால வேணுகோபால சுவாமி கோயில்ல ஹத்திராம் பாபாஜியோட ஜீவ சமாதியில் தான் நம்ம வந்து அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஹத்திராம் பாபாஜியோட வீட்டுக்கு வந்துட்டு வெங்கடேச பெருமாளே வந்து பகடை ஆடி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வந்துட்டு ஒரு நாள் ராத்திரி வந்துட்டு ஆசிரமத்திலே வந்து பாலாஜி வந்து தூங்கிட்டு இருக்காரு. அப்போ தூங்கினதுக்கு அப்புறமா கோவில்ல வந்து அதிகாலை பூஜைக்கு வந்து போக வேண்டிய காரணத்தால வந்துட்டு சுவாமி வந்து என்ன பண்றாரு, கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி போகும்போது வெங்கடேச பெருமாளோட ஹாரம் வந்துட்டு ஹத்திராம் பாபாஜியோட ஆசிரமத்திலே விழுந்துருது. அப்போ ஹத்திராம் பாபாஜி என்ன பண்றாருன்னா அந்த ஹாரத்தை எடுத்துட்டு கோவிலை நோக்கி வர்றாரு. அப்போ ஹத்திராம் பாபாஜி என்ன பண்றாருன்னா அந்த ஹாரத்தை வந்து அவர் தான் திருடிட்டாரு அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற அரசாங்கம் வந்து அவர் கைது பண்ணி சிறையில அடைக்கிறாங்க. சிறையில அடைச்ச உடனே என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஏன் இந்த தப்பு நீங்க வந்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல இல்ல நான் திருடல, பாலாஜி வந்து என் வீட்டுக்கு வந்தாரு, என் கூட பகடை ஆடினாரு, அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நைட்டு வந்துட்டு தூங்கிட்டாரு, அவரும் வந்து அப்போ வந்து இதை வந்து மறந்து விட்டுட்டு போயிட்டாரு, அதுதான் நான் கொண்டு வரதுதான் நான் எடுத்துட்டு வந்து அந்த நேரம் தான் என்ன நீங்க வந்து சிறையில அடைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த கதையை நாங்க நம்ப மாட்டோம்னு சொல்லி அவர் வந்து சிறையில அடைச்சிட்டாங்க. சிறையில அடைச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, பாலாஜி வந்துட்டு உங்க வீட்டுல தங்கினாரு, பகடை ஆடுறது உண்மையா இருந்தா அதே பாலாஜி வந்து உன்னை காப்பாத்திட்டோம், இந்த ஃபுல்லா இந்த ரூம் ஃபுல்லாவே, அதாவது இந்த சிறைச்சாலையில இருக்க ஃபுல்லாவே வந்து நான் வந்து கரும்பால அரைச்சிடுவேன், இது எல்லாமே ராத்திரி நீ தின்னு தீர்த்துடு அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை இடுறாங்க. அப்ப என்ன பண்றாருன்னு சொன்னா, பாலாஜி வந்துட்டு பெருமாளை நோக்கி வந்து பாலாஜி வந்து வேண்டாரு. பாலாஜி என்ன பண்றாருன்னா யானையை அவதாரம் எடுத்து அன்னைக்கு ராத்திரி அந்த அறையில இருக்க அவ்வளவு கரும்பையை வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டு பயங்கரமா வந்து யானை வந்துட்டு பீறிட்டு போயிடுது. அப்ப அங்க இருக்கிற வந்து சிறையில வெளியில இருக்காங்க இல்லையா காவலர்கள் வந்து அதை பார்த்துட்டு வந்து அரசாங்கத்திட்ட போய் சொல்றாங்க. அப்போ என்னன்னா பாலாஜி எவ்வளவு வந்து இவர் மேல வந்து அந்த பக்தி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவரை வந்து விடுதலை செய்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜீவ சமாதி நம்ம வந்திருக்கோம். நீங்க திருப்பதிக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து மறக்காம வந்து பாருங்க.